சக்தி, எனக்கு என்ன ஸ்நாக்ஸ்ப்பா?
மேம், அவளும் ஜீனி மேம்.
அவல், அதில் ஜீனியா நாட்டு சக்கரையா?
இல்லை மேம், ஜீனி மேம், தேங்காய் பால் மேம்.
தேங்காய். Very good.
தேங்காய் பால் மேம்.
வீட்டில் போய் கேட்பியா, இதுதான் எனக்கு செஞ்சு கொடுங்க எங்கள் மேம் சொல்கிறாங்கன்னு?
செஞ்சு கொடுப்பாங்க மேம்.
நீ சொன்னோடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. பரவாயில்ல, நல்ல பேரண்ட்ஸ், வெரி குட். நீங்கப்பா? பனானா. பனானா உரிக்காமல் கொண்டு வாங்கப்பா, இங்கே வந்து உரிச்சு சாப்பிடுங்க, என்ன ஒரு மாதிரி ஆயிரும் அது. ஆ, நீங்கப்பா?
மேம், கடலை மிட்டாய் மேம்.
கடலை மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டாச்சு போல.
மேம், பாதி வச்சிருக்கேன்.
சரி சரி, சாப்பிடுங்க. நீங்கப்பா?
மேம்,
அடடடடா, கொழுக்கட்டை நல்லா பெரிய பெரிய உருண்டையாக விட்டுட்டாங்க அம்மா, சீக்கிரம் வேலை முடியணும்னா. நீங்கப்பா கிஷோர்? Guava, very good. என்னாச்சு ஜெயதேவ்? சாப்பிட்டு ஃப்ரீ ஆகிட்டீங்க. நீங்கள் எப்போ வர்றது, நாங்கள் எப்போ சொல்கிறதுன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. நீங்கள்?
மேம், இந்த பனானா தேங்காய் மேம்.
தேங்காய் மிட்டாய் கொண்டு வந்தீங்க, நல்லா பிள்ளை. நீங்கள்?
Banana.
Banana கொண்டு வந்தீங்க, வெரி குட். நீங்கப்பா? ஆரஞ்சு பொமைக்ரானட், வெரி குட். நீங்கள்? சூப்பர், பொமைக்ரானட். நீங்கப்பா பூஜாமா? Very good, guava pomegranate, super. நீங்கள்?
Orange ma'am.
Orange, super. ஆய், கருப்பு சுண்டல், வெரி குட். நல்ல பிள்ளைங்கப்பா, எல்லாரும் மாறிட்டீங்க. Apple, Kausalya, super. Risa, super. Snacks லஞ்சில் HEROINE யாருன்னு கேட்டால் நம்ம ரீசா தான். ப்ராப்பராக பர்ஃபெக்டாக கொண்டு வருவாங்க. Very good, super. நீங்கள்? அடடடா, 2 பனானாஸ் போதுமா? சரி, இப்போ ஒன்று, ஆஃப்டர்நூன் ஒன்று. ஆ, நீங்கப்பா? நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை விட்டுறாதீங்க. என்ன டெய்லி இந்த மாதிரியே கொண்டு வாங்க. எதுக்காக நான் இப்படியே தான் கொண்டு வர வேண்டாம்னு சொல்கிறேன்? ஆ, போட்ட ஆயிலே திரும்ப திரும்ப பண்ணுவாங்க அதெல்லாம். இந்த வடை, முறுக்கு, சிப்ஸ், இந்த ஐட்டம்லாம் அதுதான். அதெல்லாம் எப்போனா ஒரு வட்டம் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது நானே. சரியா? அவாய்ட் பண்ண முடிஞ்ச வரைக்கும். தன்ஷிக்கு இன்னும் மாறலை, நான் சொல்லுவேன். உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லு, இந்த வீடியோவை பார்க்க சொல்லு. நீ மாறவே இல்லை இன்னும், எனக்கு தெரியும். நீ சொல்லுப்பா. வெரி குட். புட்டு ஆவியில் வேக வைக்கிறது, வெரி குட், சூப்பர். சாப்பிடுங்க.